அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் மூன்றாவது மாதமான ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். செவ்வாய், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் ஆனி மாதம் 1 முதல் 32 வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் குரு, மேச ராசியில் ஆனி மாதம் 28 வரை செவ்வாய், பிறகு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி, கன்னி ராசியில் கேது. சந்திரபகவான் உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலிருந்து இந்த ஆனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. குரோதி வருஷம் ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலையை வைத்து பலன்கள் பார்க்கும்போது இந்த ஆனி மாதம் மிக கனமழை பொழியக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெரும் வெள்ளப்பெருக்கால் சேதாரம் விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீர்வீழ்ச்சி, ஆறு, ஏரி, குளங்கொட்டைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். புதன், சுக்கிரன், சூரியன் கூட்டணி, சனி பார்வையில் செவ்வாய். நல்லா இருக்கக்கூடிய நாய் கூட வெறி பிடிச்சி கடிக்கும். நாய்க்கடி தொந்தரவு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எல்லா தொழில் வேலையும் வேலை பளு அதிகரிக்கும். நேரம் இந்த மாதம் பத்தாது. நிற்க நேரமெல்லாம் சாமியோ அப்படின்னு மனம் புலம்பும். ஓய்வில்லாமல் உழைத்து முதுகு வலி, கை வலி, மூட்டு வலி, தலைவலி, பல்வலி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சனிச்செவ்வாய் பார்வையில் இருந்தாலே மக்களுக்கு தொந்தரவுகள் அதிகரிக்கும். இது ஆனி மாத கோச்சார பலன். மேச ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத கோச்சார கிரகங்களை வைத்து பலன்கள் பார்க்கும்போது 4 வருடங்களுக்கு பிறகு ஜென்ம ராசியிலே ஜென்ம ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். தொழிற்ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியான சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார்.
மேச ராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசியில் ஜென்ம ராசிநாதன் அமர்ந்திருக்கும் போது, தொழிற்ஸ்தானாதிபதி சனி பகவான் பார்வையில் இருக்கும்போது இந்த மாதம் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். வேலையில் கொஞ்சம் இந்த மாதம் அதிக கஷ்டப்படக்கூடிய நிலை வரும். அதனால் உடல் சோர்வு ஏற்படும். முதுகு வலி, கை கால் மூட்டு வலி மேச ராசி என்பதற்கு வரக்கூடிய வாய்ப்புண்டு. போன மாதம் பரவாயில்ல, அதுக்கு போன மாதம் பரவாயில்ல, போன வருஷம் கூட பரவாயில்ல, இந்த மாதம் அந்தளவு கடினமாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் மன வருத்தப்படக்கூடிய நிலை கூட மேச ராசிக்காரர்களுக்கு வரும். அதிக வேலை பளு இருப்பதனால் முதலாளிகிட்ட கோச்சிக்கிட்டு அல்லது சக தொழிலாளர்கிட்ட கோச்சிக்கிட்டு வேலையை விட்டுட்டு ஒரு 10 நாள் லீவு போடக்கூடிய நிலை கூட மேச ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் மழை நன்றாக பொழிகிறது, கால நேரம் அறிந்து பயிர் பண்ணுங்கள். பயிர் செழித்து வளரும். நல்ல மகசூல் விவசாயிகள் பெறலாம். சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் கஷ்டம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. மேச ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரியஸ்தானத்திலே புதன், சுக்கிரன், சூரியன் கூட்டணி. அரசு காரியங்கள் மூலம் இந்த மாதம் நற்பலன்கள் உண்டு. சூரியன் கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் வரும்போது தன லாபங்களை கொடுப்பார். பணப்பிரச்சனையை குறைப்பார். விரோதம், பகை, போட்டி, பொறாமை மேச ராசி என்பதற்கு இந்த மாதம் ஒழியும். நீங்கள் எடுக்கின்ற காரியம் தைரியத்தோடு இந்த மாதம் முயற்சி செய்யலாம். மேச ராசி என்பதற்கு நல்ல முன்னேற்றங்களை காட்டுகிறது. தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன் புதனுடன் கூட்டணி சேர்ந்து இந்த மாதம் தொடர்வதால் விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் பூ விளைச்சல் அதிகரிக்கும், பூ விலை கூடும், பூ மகசூல் மேச ராசி என்பதற்கு நல்ல லாபங்களை இந்த ஆனி மாதம் கொடுக்க போகிறது. புதிய வீடு, புதிய வண்டி வாகனம், புதிய நிலபல சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் மேச ராசி என்பதற்கு இந்த ஆனி மாதம் காட்டுகிறது. தனுசு மீன ராசிக்கு அதிபதியான குரு ரிஷப ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசிக்கு இரண்டாவது வீடு. மேச ராசி அன்பர்களுக்கு பணப்பிரச்சனை நீங்கும். உங்கள் சொல் வாக்கு காப்பாற்றலாம். குடும்ப பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். இரண்டாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம். வரன் செட்டாகும், திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
கோச்சாரத்திலே 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். தன்னுடைய சுய உழைப்பால் சொந்த முயற்சியால் பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். தொழிற்ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியான சனி 11வது வீட்டிலே அமர்ந்து ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை பார்வை செய்கிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம், அண்ணன் அக்கா மூத்த உடன் பிறந்தவர்களிடம் மேச ராசி என்பர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். கோவப்படாமல் டென்ஷன் ஆகாமல் இந்த மாதத்தை கடப்பது மேச ராசி அன்பர்களுக்கு நல்லது. ஏன்னா சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு கோபதாபங்கள் கூடுதலாக வரும். கொஞ்சம் அர்ஜென்ட் படுவீங்க, ஆத்திரப்படுவீங்க. அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லது. உங்களுக்கு வேலை பளு இந்த மாதம் அதிகரிக்கும். நிற்க நேரம் இல்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் இருக்கும்போது முதலாளி இந்த அளவுக்கு வேலை வைக்கிறார், இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சில பேர் வேலை மாற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் அப்படி தான் இருக்கும். வேலை மாற்றாமல் இருப்பது மேச ராசி என்பதற்கு நல்லது. ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். சனி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது வேலை தொழில் மாற்றமில்லாமல் மேச ராசி என்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஆனி மாதம் 23ஆம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். அயன சயன போகஸ்தானத்திலே புதனுடைய நட்சத்திரத்திலிருந்து ராகு விலகும் போது பழைய பாக்கி கடன் காட்சியெலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் திருப்பி கொடுப்பதற்கான வாய்ப்புண்டு. சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு நிரந்தரமான வேலை, தொழிலில் நிரந்தரமான தடையின்றி லாபம் மேச ராசி என்பதற்கு கிடைக்கும். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஓய்வெடுக்க நேரம் கிடைக்காது. அதிக உடல் உழைப்பு மேச ராசி என்பதற்கு ஏற்படும். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தவறான பழக்க வழக்கம், கெட்ட பழக்க வழக்கம் மேச ராசி என்பதற்கு வருவதற்கான வாய்ப்புண்டு. தவறான கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து மேசராசி என்பர்கள் விடுபட்டு விடுங்க. ஏன்னா 12வது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது அவமானம், கெட்ட பெயர் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனி மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் கெட்ட பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் விட்டு விடுவது மேச ராசி என்பதற்கு நல்லது. இந்த மாதம் சந்திர பகவான் 6வது வீட்டிலிருந்து சஞ்சாரம் செய்கிறார். பகை, நோய், கடன், வழக்கு, வில்லங்கம் இதெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
கடன் காட்சி கொஞ்சம் குறைக்கலாம். பகையாளி எதிரிகள் தொல்லை இல்லாமல் இருக்கும். அதிக வேலை பளு மூலம் கை கால் மூட்டு எலும்பு வலி, பல்வலி இப்படி சிறு சிறு தொந்தரவுகள் சந்திரன் கேது இணைவு ஆறாம் வீட்டில் இருக்கும்போது மேச ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து கொள்ள வேண்டும். மற்றபடி இந்த ஆனி மாதம் உங்களுக்கு ஜென்ம ராசியிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது மூன்றாவது வீட்டிலே மாதக்கிரகமான சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது. அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் முயற்சி செய்து அரசு தேர்வு எழுதுங்க. அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனி மாதம் 15ஆம் தேதி சுகஸ்தானமான நான்காவது வீட்டிற்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தடைப்பட்ட கல்வியை தொடரலாம். படித்து கொண்டிருப்பவர்கள், உயர்கல்விக்கு காலேஜ் தேடிக்கொண்டிருப்பவர்கள் நீ நினச்ச மாதிரி கோர்ஸு கிடைக்கும். காலேஜில் சேர்ந்து படிப்பதற்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.